ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பரோட்டா தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியானது தான். கோதுமையிலையும் செய்யலாம், மைதாவில் செஞ்சு இன்றைக்கி காமிக்க போகிறேன். வாங்க அது வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் 200 கிராம் மைதா எடுத்திருக்கேன். ஒரு நாட்டு முட்டை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஸ்பூன் உப்பு, தண்ணி சேர்த்து நல்லா லூஸாக பிசைஞ்சுக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிட்டு சர்க்கரையெல்லாம் கரையிற மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இழுத்து நல்லா பிசைஞ்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி தான் பிசைஞ்சுக்கணும். நல்லா இப்படி நல்லா லூஸாக பிசைஞ்சோம்னா நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பரோட்டா. இப்போ பாருங்கள், இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், ரொம்பலாம் ஊற்றலைன்னா. இது நாட்டு முட்டை போட்டதுனால மஞ்சளாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நல்லா கையில் ஒட்டாத அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ கையில் ஒட்டாமல் பிசைஞ்சு எடுத்த பிறகு நான் வந்து இப்போ வந்து கொஞ்சமாக ஆயில் மேலே ஊற்றி அப்படியே மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சிடறேன் பாருங்கள். ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டு விடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அது. இப்போ நான் பேடா போட போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து பேடா போட்டு முதல்ல வச்சுட்டேன், நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இதை கையாலே இப்படி தட்டிட்டு, கிழிஞ்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது, நல்லா தான் இருக்கும். இப்போ தட்டிட்டு கத்தியால் கிழிச்சு கிழிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மாவெல்லாம் அப்படியே லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒன்று சேர்த்துட்டோம்னாக்கா, ஒன்று சேர்த்து இப்படி லைட்டாக தட்டிட்டு கொஞ்சம் லூஸாக இழுக்கணும். இப்போ நான் அடுத்தது நான் தெளிவாக அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்தது பொறுமையாக செஞ்சு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து இப்படி தான் செய்யணும். லைட்டாக அப்படி கோடு போட்டுக்கலாம். நம்ம பீஸா கட்டர் இருந்துச்சுன்னா கூட அதால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி லைட்டாக தட்டிட்டு இப்படி இழுத்துட்டு வச்சோம்னா தான் நல்லா லேயர் லேயராக வரும் உங்களுக்கு. அதுக்காக தான் அப்படி பண்ணுறது. இப்போ பாருங்கள், எல்லாமே சூப்பராக விசிறி விடாமே நல்லா சூப்பராக வந்துச்சு பாருங்கள். நம்ம விசிறணுங்கிற அவசியமே கிடையாது இதுக்கு. இந்த பேடா மட்டும் இப்படி மடக்கி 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 போட்டுக்கணும். இப்போ திரும்ப அடுத்ததையும் நான் செஞ்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த எண்ணெயை மட்டும் லைட்டாக மேலே தடவிட்டோம்னாக்கா அதில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் லேயர் வரும். அதுக்காக தான் அதை மாதிரி பண்ணுறது. எல்லா பேடாவையும் போட்டுட்டு இதை வந்து போட்டு இதை அடித்து வச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது இந்தமாரி அடுக்கி வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நிதானமாக செஞ்சுருக்கேன் பாருங்கள். பொறுமையாக உங்களுக்காக வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெயை லைட்டாக தடவிட்டோம்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அடுக்கடுக்காக வர்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், லைட்டாக அப்படியே தட்டணும். தட்டிட்டு இப்படி இழுத்தோம்னா லைட்டாக அப்படி தட்டிட்டு இழுத்தா சூப்பராக வந்துடும். இவ்வளோ அழகாக வந்துட்டு பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இப்போ நான் திரும்ப வந்து அதை கொஞ்சமாக தட்டி எடுத்துகிட்டு இப்போ வந்து தவாவில் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப மெலிசாக போட்டோம்னா லேயர் வராது. அதனால் இந்த சைஸ் மீடியமாக போட்டால் போதும்.
பாருங்கள், நான் வந்து மீடியமான சைஸில் தான் போட்டிருக்கேன். ரொம்ப பெருசாகவும் போடலை, ரொம்ப சின்னதாகவும் போடலை. இப்போ எல்லாத்தையும் நான் சுட்டு எடுத்துகிட்டு பெரட்டி போட்டுட்டு நல்லா வேக விட்டு எடுக்கணும். இது மைதா மாவுங்கிறதுனால நல்லா வேக விட்டு எடுப்போம். முட்டை போட்டதுனால நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் முட்டை வேணான்னு நினச்சிங்கன்னா மைதாவுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெண்ணெய் போட்டுக்கலாம். வெண்ணெய் போட்டு பால் ஊற்றிக்கிட்டிங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து குழந்தைங்களுக்கு முட்டை போட்டு கொடுத்தா நல்லாயிருக்குங்கிறதுக்காக இது போட்டிருக்கேன். இதை வெண்ணெயை முட்டையை அவாய்ட் பண்ணிவிட்டு வெண்ணெயும் போட்டு நம்ம சுட்டு எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாரியே நீங்கள் கோதுமை மாவுலேயும் செஞ்சு கொடுக்கலாம். மைதா வேணான்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கோதுமையில் செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கோதுமையில் செஞ்சால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் பிள்ளைங்க வந்து மைதா தான் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. என்றைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால தப்பு கிடையாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். ஆனால் இது மாவு வந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற விடணும். நம்ம அடித்து பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டு இப்போ இது பாருங்கள், எல்லா பரோட்டாவையும் எடுத்து அடுக்கிட்டு இப்போ நான் அடித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சூட்டோடு அடிச்சிட்டோம்னா அந்த லேயர் வரும். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக பாருங்கள். அந்த அடுக்கை பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி அடுக்கடுக்காக இருக்குது பாருங்கள். நம்ம ஒன்றுமே பண்ணலை, சும்மா அந்த கத்தியால் இப்படி கோடு போட்டது தான். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதோட மட்டன் சுக்கா, மட்டன் குழம்பு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். சால்னா எம்டி சால்னா கூட வச்சு சாப்பிடலாம். நான் இன்றைக்கி மட்டன் சால்னாவோட தான் இது இப்போ சர்வ் பண்ண போகிறேன். மட்டன் சுக்கா ரெண்டு வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.